வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பலருக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட் serial actress இப்போது திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார், என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழில் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் ninaithen vanthai சீரியல். இந்த சீரியலில் sudar கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு இருந்தவங்க தான் ஜாஸ்மின். அவங்க லீடு ஹீரோயினாக ரொம்பவும் ஃபேவரட்டான நடிகையாக இந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இப்போது திடீர்னு இவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. சுடராக நடித்த ஜாஸ்மின் அவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு இப்போ வரைக்குமே அவங்க எந்த விளக்கமும் கொடுக்கல. இந்த நிலையில் ஜாஸ்மினாக நடித்த sudar கேரக்டருக்கு வேற யார் ரீப்ளேஸ் பண்ண போட போகிறா அப்படின்ற தகவல் வெளியே இருக்குது. ninaithen vanthai சீரியலில் இனி சுடரா abhirami அவங்க நடிக்க போகிறாங்க. abhirami அவங்க ஆல்ரெடி பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருந்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சில திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு பரதநாட்டிய கலைஞரும் கூட. இனி ninaithen vanthai சீரியலில் sudar கதாபாத்திரத்தில் abhirami அவங்க தான் நடிக்க போகிறாங்க. abhirami அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை tamil சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.